ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் தொடங்கக்கூடிய இந்த விழாவானது உண்மையிலேயே நம் எல்லாருக்கும் அன்னை மரியினுடைய ஆசீர்களை நிறைவாக பெற்று தரக்கூடிய விழாவாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய உடனிருப்பும் அவருடைய நீங்காத ஆவியினுடைய துணையும் நம்மோடு இருந்து நாம் நல்ல காரியங்களை எப்பொழுதும் செய்யவும், நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களிலே நிறைவாக வெற்றி காணவும், நம்முடைய உறவுகளும் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய ஊரும் உள்ள எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடையவும் நாம் சிறப்பாக இன்றைய வழிபாட்டிலே அன்னை பார்த்து மன்றாடுவோம். ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் இருக்கும் நான் திருச்சியில் இருக்கும் பொழுது ஒரு மார்ச் மாதம் பத்தொன்பதாவது நாள், புனித யோசேப்பினுடைய திருநாள், ஒரு துறவியர் இல்லத்திற்கு திருப்பலி ஆற்ற சென்றேன். புனித யோசேப்பை மையமாக வைத்து அது திருப்பலி நிறைவேற்றிவிட்டு நன்றி சொல்லும் வகையிலே கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்ந்திருந்தேன். திடீரென்று கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது யோசேப்பை அலங்காரம் செய்து வைத்திருந்த ஒரு காட்சி கண்ணிலே பளிச்சென்று பட்டது. மிக அழகாக இருந்தாலும் உற்று பார்க்கும் பொழுது ஏதோ சற்று விகாரமாக தென்பட்டது. மரியன்னையினுடைய திருவுருவம் மிகவும் சிறியதாக இருந்தது. அவருடைய தலையிலே வைக்கப்பட்டிருந்த கிரீடமானது சற்று பெரிதாக இருந்தது. நானை பெரிதாக கருதவில்லை, விட்டுவிட்டேன். மிக ஆடம்பரமாக புனித யோசேப்பினுடைய திருவுருவமானது வைக்கப்பட்டிருந்தது. அதையும் சற்று உற்று பார்க்கும் பொழுது அதிலும் ஏதோ ஒரு குறை எனக்கு தென்பட்டது. என்னவென்று பார்த்தால், இங்கே யோசேப்பினுடைய திருவுருவம் பெரிதாக இருந்தது, அவருடைய தலையிலே வைக்கப்பட்டிருந்த கிரீடம் சற்று சிறிதாக இருந்தது. அப்பொழுதுதான் ஒரு கேள்வி என்னுடைய மனதிலே எழுந்தது. உண்மையிலேயே ஒருவேளை இந்த கிரீடங்கள் எல்லாம், தங்க வைர கிரீடங்கள் எல்லாம் யோசேப்புக்கு பொருந்தாதோ என்று. நாம் யோசேப்புக்கும் அன்னை மரியாவுக்கும் இயேசுவுக்கும் அனைத்து புனிதர்களுக்கும் கிரீடங்களை வைத்து மாலைகளை வைத்து இட்டு பார்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுகின்றோம். ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் மரியாவுக்கு பொருத்தமாக இருக்கிறதா, யோசேப்புக்கு பொருத்தமாக இருக்கிறதா, புனிதர்களுக்கு பொருந்துவதா, இயேசுவுக்கு பொருந்துவதா என்ற ஒரு கேள்வியை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுவது போல, நாம பழைய திராட்சை சித்தைகளிலே புதிய கிறிஸ்தவத்தை நாம் ஊற்ற முடியாது. கிறிஸ்தவம் என்பது உலக சமய வரலாற்றிலேயே ஒரு புதுமையை கொண்டு வந்திருக்கிறது, ஒரு புரட்சியை கொண்டு வந்திருக்கிறது. எனவே ஒரு கிறிஸ்தவன் சமயத்தை பார்க்கக்கூடிய பார்வை, இறைவனை பார்க்கக்கூடிய பார்வை, விழாக்களை பார்க்கக்கூடிய பார்வை, ஏனைய மக்கள் பார்க்கக்கூடிய பார்வையிலிருந்து, ஏனைய சமயத்தவர் கொண்டாடக்கூடிய முறையிலிருந்து நிச்சயமாக வேறுபட்டதாக இருக்க வேண்டும். அண்மையிலே தூத்துக்குடி மறை மாவட்டத்திலே வடக்கன்குளத்திலே மரியன்னையினுடைய விழாவை சிறப்பாக கொண்டாடினார்களாம். அந்த விழாவிலே கலந்து கொண்ட ஒரு அம்மா எனக்கு தற்செயலாக ஏதோ ஒரு காரியத்தை பற்றி தொலைபேசியிலே பேசினார்கள். அவர்கள் சொன்னார்கள், சாமி ஒன்றரை கிலோ இருக்கும் சாமி மாதாவுக்கு தங்க வைர நகைகள் என்று சொன்னார்கள். பூரிப்போடு சொன்னார்கள், பெருமையோடு சொன்னார்கள். கோட்டாறு மறை மாவட்டத்திலிருந்து ஒரு நண்பர் எனக்கு தொலைபேசியிலே பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னார், சாமி எங்க பங்குல நாங்க மாதாவுக்கு ஆறு லட்சத்துக்கு ஒரு கிரீடம் வைக்க போறோம் என்று சொன்னார். பெருமையாக சொன்னார். எனக்குத்தான் மனதிலே சின்ன ஒரு கேள்வி, இவ்வாறு ஆறு லட்சம் ரூபாய்க்கு தங்க வைரம் பதித்த ஒரு கிரீடத்தை தன்னுடைய தலையிலே வைக்க வைப்பதை மரியா விரும்புவார்களா என்ற ஒரு கேள்வி எனக்கு ஏற்பட்டது. நாம் எல்லாருக்கும் மரியா மீது, மரியன்னை மீது அளவு கடந்த பாசம் உண்டு, அன்பு உண்டு. அந்த அன்னையினுடைய அருள் காவலை நாம் அனுபவித்திருக்கின்றோம். அந்த அன்னை நமக்கு செய்திருக்கக்கூடிய பல்வேறு நலன்களுக்கு நாம் நன்றி செலுத்த விரும்புகின்றோம். எனவே நாம் மரியாளுக்கு நம்முடைய அன்பையும் பற்றையும் காட்டக்கூடிய முறையிலே நிறைய ஆடம்பரங்களை செய்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே மரியா எதை விரும்புவார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் நிச்சயமாக அவரை போல நாம் இருப்பதை விரும்புவார். அவர் நம்முடைய தாய் என்றால் அந்த தாயினுடைய பண்புகளை நாம் கொண்டவர்களாக விளங்க வேண்டும் என்பதுதான் மரியன்னைக்கு நாம செய்யக்கூடிய மிகச் சிறப்பு. பல சமயங்களிலே வெளி ஆடம்பரங்களை நாம் நிறைய செய்துவிட்டு உள்ளார்ந்த மாற்றங்களை தவிர்த்து விடுகின்றோம். வெளி ஆடம்பரங்களிலேயே மூழ்கிவிட்டு மரியா நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை நாம் கேட்க மறந்து விடுகின்றோம். நாம் மரியன்னையினுடைய பிள்ளைகள் என்றால் அந்த இயேசுவிடத்திலே இருந்த அத்தனை பண்புகளும், இயேசுவிடத்திலே ஊட்டி வளர்த்த மரியா ஊட்டி வளர்த்த அத்தனை பண்புகளும் நம்முடைய வாழ்க்கையிலே மலர வேண்டும். ஒரு உண்மை தெளிவாக தெரிய வருகிறது. மரியா இந்த உலகத்திலும் கிரீடம் அணிந்து வாழவில்லை, விண்ணகத்திலும் கிரீடம் அணிந்துதான் இருக்கின்றார்களா என்ற கேள்வியை கேட்டால் நாம் அரசி என்று சொல்வதனால் ஏதோ கிரீடம் அணிந்திருக்கின்றார் என்று நினைக்கின்றோம். ஆனால் அது அல்ல. சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால் மரியா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நாசரேத்தூரிலே வாழ்ந்த ஒரு மரியா ஒரு ஏழை பெண், எளிய பெண். மரியன்னை தான் அழகினுடைய முழுமை என்று பாடுகின்றோம், கொண்டாடுகின்றோம். மிக உண்மையான ஒரு செய்தி. உண்மையிலேயே மரியாதான் இறைவனுடைய படைப்புகளிலே மிகச் சிறந்த படைப்பு, மிக எழிலான படைப்பு, மிக அழகான படைப்பு. அவருடைய அழகு எதிலே இருந்தது? ஆடம்பரங்களிலோ அலங்காரங்களிலோ இல்லை, அவருடைய பண்புகளிலே இருந்தது. அந்த பண்புகளிலே தலையாய பண்பு எது என்று கேட்டோம் என்றால் அந்த மரியாவினுடைய நம்பிக்கை தான். அது படிப்பறிவில்லாத ஒரு பெண். ஏனென்றால் பெண் கல்வி என்பது அன்று மறுக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. அந்த ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்த இந்த ஒரு ஏழை பெண் மரியா, பாமர பெண் மரியா ஆலயத்திற்கு சென்றிருப்பாள். அங்கே வாசிக்கப்படக்கூடிய பழைய ஏற்பாட்டு வாசகங்களை எல்லாம் கேட்டிருப்பார். அந்த பழைய ஏற்பாட்டிலே எவ்வாறு இறைவன் இஸ்ராயேல் மக்களுக்கு வல்ல செயல்கள் பல செய்து அவர்களை எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார் என்ற செய்திகளை எல்லாம் அவர் கேட்டு அந்த இறைவனை நம்பினார். அந்த ஆழமான நம்பிக்கை மரியாவிடத்திலே இருந்தது. அந்த நம்பிக்கையை தான் நாம் மரியன்னையினுடைய புகழ் பாடலிலே பார்க்கின்றோம். தாழ் நிலை நின்ற தம் அடிமையை கடைக்கண் நோக்கினார் என்ற அந்த வரிகள் மரியாவுக்கு மட்டுமல்ல, இஸ்ராயேல் சமூகம் முழுவதற்குமே பொருந்தும். அந்த கடவுளுடைய வல்லமையை தவிர வேறு எந்த வல்லமையும் நம்பி அவர்கள் விடுதலை பெறவில்லை. கடவுளுடைய வல்ல செயல் அது. அந்த கடவுள் இன்றும் செயல்படுகின்றார். எப்படி செயல்படுகின்றார்? அவர் வாழ்க்கையை முழுவதையும் மாற்றக்கூடிய ஒரு வாழ்வளிக்கும் ஆற்றலாக செயல்படுகின்றார். குறிப்பாக சமுதாயத்திலே தொடர்ந்து மாற்றங்களை அவர் உருவாக்கி கொண்டே இருக்கின்றார். அதைத்தான் மரியா மிக அருமையாக பாடுகின்றார். நெஞ்சிலே செருக்குற்றோரை அவர் சிதறடித்தார், தாழ்ந்தோரை அவர் உயர்த்தினார், செல்வரை வெறும் கையராய் அனுப்பினார், ஏழைகளை நலன்களால் நிரப்பினார். மரியா இறைவனை பற்றி கொண்டிருந்த நம்பிக்கை என்பது வாழ்க்கையோடு இணைந்து நம்மோடு உடனிருந்து நம்மோடு உரையாடி நம்மை வாழ்வின் நிறைவிற்கு விடுதலைக்கு இட்டுச் செல்லக்கூடிய அத்தகைய கடவுளைத்தான் மரியா நம்பினார். அந்த கடவுளுடைய அழைப்பு வந்த பொழுது மரியா அவரை நம்பி இதோ ஆண்டவருடைய அடிமை என்று நம்பிக்கையினுடைய ஒரு வெளிப்பாடாக தன்னையே அந்த இறைவன் கையிலே தருகின்றார். நாம் இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்றே பார்த்து பழகிவிட்டோம். அவர் கடவுள் தான். ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் இந்த மண்ணிலே வந்து பிறந்த பொழுது தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே சொல்வது போல அவர் தன்னுடைய இறைத்தன்மையை வெறுமையாக்கி இந்த மண்ணிலே பிறந்தார். அவர் பாவம் தவிர வேறு அனைத்திலும் நம்மை போல் இருந்தார். இயேசு கிறிஸ்துவினுடைய உள்ளம் வளர்ந்தது, அவருடைய நம்பிக்கையும் வளர்ந்தது, அவருடைய பண்புகள் வளர்ந்தன. உடல் மட்டும் வளரவில்லை, மனிதத்தினுடைய எல்லா பரிமாணங்களும் இயேசுவினிடத்திலே வயதிற்கேற்ப வளர்ந்தன. அந்த வளர்ச்சியிலே மிகப்பெரிய பங்கை வகித்தவர் மரியா.
இயேசு இயேசுவாக உருவாகினார் என்றால் அந்த தான் பெற்றிருந்த நம்பிக்கையை, யாவே கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை மரியா தன்னுடைய மகனுக்கு ஊட்டி வளர்க்கின்றார். இதனால் தான் கானாவூர் திருமணத்திலே மக்கள் ரசம் தீர்ந்து தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் தன்னுடைய மகனை ஏதாவது செய்ய சொல்லுகின்றார். அந்த சூழ்நிலையிலே கூட ஒருவேளை இயேசு சற்று தன்னுடைய நேரம் வரவில்லையோ, காலம் வரவில்லையோ, தந்தை தனக்கு வெளிப்படையாக சொல்லவில்லையே என்று ஒருவேளை தயங்கி இருக்கலாம். அந்த சூழ்நிலையிலே கூட மக்களுடைய தேவைதான் கடவுளுடைய குரல் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உறுதிப்பாட்டை இயேசுவுக்கு ஊட்டி அவர் தன்னுடைய பணியை தொடங்க செய்தவர் மரியா. அந்த பணியை தொடங்க செய்தவர் மட்டுமல்ல, அவருடைய பணி முழுவதும் அவரோடு உடனிருந்தவர். சிலுவை அடியிலே கூட இயேசுவோடு அவருடைய பணிக்கு துணையாக நின்றவர். இயேசு இறந்து உயிர்த்த பிறகு கூட சிதறிப்போன சீடர்களை எல்லாம் ஒன்றிணைத்து அவர்களோடு உடனிருந்து ஜெபித்து இயேசுனுடைய பணியை தொடர வேண்டும், அதற்காக ஆவியை பெற வேண்டும் என்று அவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த பணியை தொடர அவரை அனுப்பி வைத்தவரும் மரியாவாக இருக்குமோ என்று நமக்கு எண்ணுவதற்கு புதிய ஏற்பாடு நமக்கு இடம் தருகிறது. இத்தகைய ஒரு நம்பிக்கை உள்ள பெண்ணாக, ஏனையோர் வாழ்வு பெற வேண்டும் என்று துடிக்கக்கூடிய பெண்ணாக, அதற்காக தன்னால் முடிந்த அனைத்தையும் தன்னுடைய மகனையும் தியாகம் செய்யக்கூடிய மகன மகனாக அந்த பெண்ணாகத்தான் நாம் மரியாவை பார்க்கிறோம். எனவே அத்தகைய பண்புகள் நம்மிடத்திலே இருந்தால் நாமும் மரியாவுக்கு உண்மையிலேயே சிறப்பு சேர்ப்போம். மரியாவினுடைய மகிமை தங்க கிரீடமோ வைர நகைகளோ அல்ல. மரியாவனுடைய பெருமை நாம் தான். பெற்றோருடைய பெருமை யார்? பிள்ளைகள் தான். பிள்ளைகளை பார்த்துத்தான் பெற்றோர் பெருமைப்படுகின்றார்கள். நாம் எல்லாரும் அதைத்தான் செய்கின்றோம். அதுதான் மரியாவனுடைய பெருமை. அந்த நாம் உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவனுடைய சாயல்களாக நாம் உருமாறுகின்றோமா? இயேசு கிறிஸ்துவிடத்திலே இருந்த அந்த பண்பு, எல்லாருக்கும் எங்கு சென்றாலும் நன்மை செய்து கொண்டே செல்லக்கூடிய அந்த மாபெரும் அந்த அன்பு, இவையெல்லாம் நம்மிடத்திலே இருந்தால், குறிப்பாக அந்த இறையாட்சியினுடைய பண்புகள் நம்மிடத்திலே இருந்தால், இறையாட்சியினுடைய ஈடுபாடு நம்முடைய உள்ளத்திலே இருந்தால், நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய உறவுகளையும் நாம் பணி செய்யக்கூடிய அந்த சூழ்நிலைகளையும் ஒரு இறையாட்சி சூழ்நிலையாக குடும்பமாக நாம் மாற்றினோம் என்றால் நாம் உண்மையிலேயே மரியாவுக்கு மகிமை சேர்க்கிறோம். அதுதான் உண்மையிலேயே மரியாவுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு, மிகப்பெரிய ஆடம்பரம். அதுதான் மரியாவுடைய பிறப்பு விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு முறை. புதிய ஏற்பாட்டிலே மரியா பிறருக்கு சொன்ன ஒரே சொல், அவர் சொல்லுவதையெல்லாம் செய்யும்.
இயேசு சொல்லுவதையெல்லாம் செய்வது, அந்த இயேசுவினுடைய இன்றைய சின்னங்களாக, இயேசுவினுடைய இன்றைய தூதர்களாக, இயேசுவினுடைய இன்றைய மறு வடிவங்களாக நாம் வாழக்கூடிய சூழ்நிலையிலே, பணி செய்யக்கூடிய சூழ்நிலையிலே விளங்கினோம் என்றால் நிச்சயமாக இந்த விழா நமக்கு நமக்கு பயன்படுவது மட்டுமல்ல, மரியன்னைக்கும் பெருமை தரக்கூடிய விழாவாக இருக்கும். அத்தகைய அத்தகைய உண்மையான நம்பிக்கையினுடைய இறையாட்சி லட்சிய செயல்பாட்டினுடைய விழாவாக நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த விழா அமைய வேண்டும் என்ற மன்றாட்டோடு நாம் இந்த திருப்பலியிலே தொடர்ந்து பங்கெடுப்போம். நம் எல்லாரையும் இறைவன் நிறைவாக மரியன்னையின் வழியாக ஆசீர்வதிப்பாராக.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.